கரூரில் என்டிஏ கூட்டணியினர் தற்போது ஆய்வுப் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள் அது தொடர்பான நேரடி காட்சிகளை நாம் பார்க்கலாம் देखिए मीटिंग चल रही है मीटिंग चल रही है आना आना देखेंगे नाम नाम बोल नाम में सुनाओ ना फ्रेंड्स

என்ன பண்றீங்க

The bus itself is very big. It takes 70 percent of the road, approximately, because there is a ditch in the side. Right? Then, then you put the political posters as all That will take some, some. The area is very difficult. What a bus! The police also had to do some to crowd management to bring, to the, bus. bring so, the bus. So he is saying, pushing the bus. coming A lot of people, almost all people, people, पिनरिया

ರೆಡಿ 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 ಲೋಕಲ್ ಎಂ ಎಲ್ ಎ ಫಾರ್ಮರ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಫ್ರೇಮ್ ಹೋಗ್ತಾ ಇರ್ತೀವಿ ಎಂ ಎಸ್ ಸಂಜಲ್ ಚಪ್ಪಲ್ಟೆಡ್ ಫ್ಲೈಂಗ್ ಲೆಫ್ಟ್ ಅಂಡ್ ರೈಟ್ ಆಫ್ ಸೊ ಈ ಸೇಮ್ ಒನ್ ಚಪ್ಪಲ್ ಸ್ಟಾರ್ಟೆಡ್ ಫ್ಲೈಂಗ್ ಕಮರ್ಷಿಯಲ್

அப்போ அப்ப கரெக்ட்டா போலீஸ் வந்து லத்தி சார்ஜ் பண்றாங்க ஜஸ்டிஸ் என்ன ஸ்டார்ட் பண்றாங்க அண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க க்ரௌட் டோட்டலா கோலாபரட் பண்ணுது கம்ப்ளீட்டா லோக்கல் போலீஸ் So that is when a lot of people got stuck in this area, exactly. Where was that camping vehicle? Camp vehicle camping exactly. vehicle, in yeah. exactly. in yeah. yes. exact location yeah. Yeah. of campus. And where are the dishes, both sides or yeah. yes, one side? This like side, Yes, sir. Yeah. Right. So, that right. side, sir. Yeah. An yeah. yeah. And a lot of two-wheelers were parked in the so-called cut yeah. yeah. so I mean, People could yeah. Not, yeah. not escape yeah. into that small cut yeah. road because yeah. two-wheelers were yeah. The only option people had to move was here. கரூர் துயர சம்பவ இடத்தில் தற்போது என்டிஏ எம்பிகள் தங்களது ஆய்வினை மேற்கொண்டு வருகிறார்கள் இதுபற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஹரிதாஸ் வழங்க கேட்கலாம் ஹரிதாஸ் இந்த ஆய்வு தொடர்பான முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க மேலும் அண்ணாமலை பல்வேறு விளக்கத்தையும் தெரிவித்து வருகிறார் இல்லையா அது பற்றிய மேலும் விவரங்களையும் சொல்லுங்க கரூரில் தமிழக வெற்றிக் கழக பிரச்சார கூடத்தில் நடந்த பேரரசம்பத்தை அடுத்து நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர் இதனைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அதன் தலைவர் தேசிய தலைவர் ஜே பி நட்டா ஹேமா மாலினி தலைமையிலான எம்பி தலைமையிலான எட்டு பேர் கொண்ட குழுவை நியமித்து கரூருக்கு விரைந்து செல்ல அறிவுறுத்தியிருந்தது அதன் அடிப்படையில் இன்று அவர்கள் டெல்லியிலிருந்து ஓனமூலம் போடப்பட்டு போய் வந்த அவர்கள் தற்பொழுது கரூரில் அந்த சம்பவம் துயர சம்பவம் நிகழ்ந்த இடமா இடத்தில் தற்பொழுது தங்களது கள நிலவரங்கள் குறித்து விளக்கங்களை கேட்டறிந்தனர் மேலும் அங்கு எவ்வாறு இந்த சம்பவங்கள் நடைபெற்றது அங்குள்ள இந்த காட்சிகளை பார்த்து அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாத வகையில் திகழ்ச்சி என்ற சம்பவம் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது அவர்களுக்கு முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இந்த பகுதியில் எப்பொழுது அந்த பிரசார் பரப்புரை கூட்டம் நடைபெற்றது அதற்கு மத்தியில் விஜய் எத்தனை மணிக்கு வருகை தந்தார் அதே போல விஜய் பேசிய விஷயங்கள் என்ன என்ன அதே போல விஜய் எந்த ஒரு முக்கிய நோக்கத்திற்காக இந்த பகுதிக்கு வருகை கொள்கிறார் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து அவர் எவ்வாறு எடுத்தார் என்பது குறித்தெல்லாம் எடுத்துக் கூறினார் அதனைத் தொடர்ந்து விஜய் மீது சம்பவங்கள் அதே போல இந்த பகுதியில் எவ்வாறு மின்விளக்குகள் அமைக்கப்பட்டது அதே போல இந்த பகுதியை இந்த வழியாக ஆம்புலன்ஸுகள் ஏன் அந்த கூட்டத்திற்குள் கொண்டு வரப்பட்டது அதே போல அந்த ஆம்புலன்ஸ்களில் ஒரு தனியார் அமைப்பு தனியார் அறக்கட்டளை சார்பில் ஏன் ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டது தனியார் அறக்கட்டளை சார்பில் அந்த ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்ட குடிதண்ணீர் பாட்டில்கள் எதற்காக விநியோகம் செய்யப்பட்டது என்பது குறித்தெல்லாம் போன்ற முக்கிய தகவல்களை அந்த எம்பிக்கள் எடுத்து கூறி வருகிறார் அவர்கள் தொடர்ந்து அந்த பகுதியில் இன்னமும் எந்தவித ஒரு ஆற்றலும் செய்யப்படாமல் பொருட்களையும் அதே போல அந்த சுற்றிலும் இருக்கக்கூடிய கடைகள் அந்த கடைகளின் கூடைகள் எவ்வாறு வீட்டு எறியப்பட்டுள்ளது அந்த விளக்குகள் எவ்வாறு கீழே விழுந்துள்ளன என்பது குறித்தெல்லாம் தற்போது அந்த கலங்கர் அவர்களை பார்வையிட்டு வருகின்றனர் இதற்கிடையில் அண்ணாமலை அவர்கள் அவர்களிடம் எடுத்துக் கூறுகையில் அவர்கள் பல்வேறு கேள்விகளையும் அளித்தனர் என்ன காரணம் எதற்காக அவர்கள் இது போன்ற செய்திகள் ஈடுபட்டார்கள் எதற்காக அந்த ஆம்புலன்ஸ்கள் உள்ளே வந்தது இதற்கு என்ன காரணம் என்று கேட்டபோது அண்ணாமலை இது திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறதா அல்லது வேறு ஏதேனும் காரணங்களுக்காக நடத்தப்பட்டதா என்பது குறித்து விசாரணை நடத்திய பின்னர் தான் தெரியும் அதாவது இருந்த போதும் இதன் இந்த சிறு பேச்சுக்கு இடையிலேயே எதற்காக அந்த ஆம்புலன்ஸ்கள் விரைவில் நமது கொடி போட்டிருக்கிறது என்பது குறித்து எடுத்துக் கூறினார் அதன் பிறகுதான் அடுத்தடுத்து ஆம்புலன்ஸ்கள் வந்தன அதே போல போலீசாரும் ஏற்கனவே தடியடி நடத்தியிருக்கிறார்கள் தடியை நடத்தக்கூடிய இருக்கக்கூடிய காரணம் என்ன என்பது குறித்து அண்ணாமலை விரிவாக எடுத்துக் கொண்டார் மேலும் இந்த பகுதியானது ஒரு குறுகிய பகுதி என்பதால் இந்த பகுதி வேண்டாம் என்று காவல் சேவலர் கேட்டிருந்தனர் இருந்தபோதும் காவல்துறையினர் இந்த பகுதியை தான் அவர்களுக்கு குறிப்பிட்டு ஒதுக்கி கொடுத்துள்ளனர் இது ஒரு குறுகிய பகுதி இதிலிருந்து பல்வேறு இணைப்பு சாலைகள் செல்கின்றன அதனால் இங்கு கண்டிப்பாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்று தெரிந்த பின்னரும் போலீசார் இந்த பகுதி இவர்களுக்கு ஒதுக்கி கொடுத்ததுதான் இந்த இத்தனை பிரச்சனைகளுக்கு காரணம் இத்தனை உயிரிழப்புகளுக்கு காரணம் போன்ற பல்வேறு முக்கிய தகவல்களையும் அந்த என்டிஏ குழுவினரிடம் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்து வருகிறார் போதும் அந்த இங்கில குழுவினர் அருகில் உள்ள கடைகள் அதே போல பொதுமக்கள் போன்றவர்களை நேரில் சந்தித்து அவர்களிடம் என்ன நடவு என்பது குறித்து கேட்டறிவதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர் அவர்களிடம் அவர்கள் அவர்களுக்கு தேவையான ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துக் அண்ணாமலை இந்த கடவுளை அங்கிருக்கும் நபர்களிடம் கேட்டறிந்து அவர்களிடம் தெரிவித்து இவர்கள் இந்த கள நிலவரத்தை இந்த பகுதியில் கள ஆய்வு மேற்கொண்ட பின்னர் இங்கிருந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவர்களை நேரில் சந்தித்து பார்வையிட்டு அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து நாங்கள் உங்களுடன் இருக்கின்றோம் என்று கூறிய பின்னர் பல்வேறு சிகிச்சை பெற்று வீடு திரும்பியவர்கள் பல்வேறு மருத்துவமனைகள் சிகிச்சை பெற்று வருவர்கள் உள்ளிட்டவர்களையும் நேரடியாக இன்னும் எத்தனை தினங்கள் இங்கே இருப்போம் என்று தெரியவில்லை இருந்த போது இன்னும் சில தினங்கள் இங்கே இருக்க வாய்ப்பு இருக்கின்றது முக்கியமான அனைத்து கள நிறுவனங்களையும் நாங்கள் ஒரு ஒருமித்த அறிக்கையில் தலைவர் நட்டா நட்டா அவர்களிடம் நாங்கள் அளிக்கியுள்ளோம் அதற்காக நாங்கள் இங்கே முகாமிட்டிருக்கின்றோம் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் நாங்கள் நேற்று அறிவித்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக என்ன முக்கிய காரணம் என்றால் நாட்டில் பெரிய பேரரசம் இதுவரை நிகழ்ந்ததில்லை இதை மிகவும் அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்து உள்ளனர் அவர்கள் இன்றைய மாலை இவர்கள் அனைவரும் எட்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து செய்தியாளர்களை சந்தித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர் ஹரிதாஸ் இவர்கள் அடுத்தடுத்து வேறு என்னென்ன இடங்களுக்கு செல்ல இருக்கிறார்கள் চিক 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 চেক আর কিচ ফটো তো চিক চিক হল মানে তো আর আসতো না <laughs> wait, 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 wait. They, they took four bodies from Four bodies, four bodies. They they There is a main ditch you're going ಅದಕ್ಕೆ ಕೆಲವೊಂದು